ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to day puttu என்னடா பண்ணுறேன். அண்ட் இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா திருப்பதி போகிறோம். ஸோ அதனால் மார்னிங் த்ரீ ஓ கிளாக் எழுந்து நாங்கள் குளித்து ரெடி ஆயாச்சு. ஸோ வெளியே செம்ம பனி, அதனால பார்த்திங்கன்னா ஸ்வெட்டர்லாம் போட்டு ரெடி ஆகிட்டோம். அண்ட் வந்தோடனே பார்த்திங்கன்னா அஞ்சு மணிக்கு வந்து சென்னைக்கு நமக்கு ட்ரெயின் கிடச்சிருந்தது. ஸோ ட்ரை சென்னை ட்ரெயினில் ஏறியாச்சு. அண்ட் ஏறினோன்னே பார்த்திங்கன்னா இடமும் சீட்டுமே அவைலபிளாக இருந்ததுங்க. ஸோ அதனால் கரெக்டாக பார்த்திங்கன்னா காலையில் வந்து அவன் எட்டரைக்கெல்லாம் வந்து விட்டுட்டான். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம சென்ட்ரல் போய் தான் நம்ம வந்து திருப்பதிக்கு பஸ் ஏறணுமா. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பஸ் ஸ்டாண்டில் இறங்குனோடனேயே அந்த இது எக்மோர் ஸ்டேஷன் இருக்குல்ல, இறங்குனோடனே பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் இருந்தது. ஸோ அப்படி இப்படின்னு கேட்டு எப்படியோ பஸ்ஸை பிடிச்சி ஏறியாச்சு. பஸ்ஸுமே எம்டியாக தான் இருந்தது. ஸோ அதனால் எப்படியோ நல்லபடியாக நம்ம சென்ட்ரல் போயிட்டோம். அண்ட் அங்கே பார்த்திங்கன்னா சென்ட்ரலில் வந்து காலைல ஒம்பது ஐம்பதுக்கு வந்து திருப்பதிக்கு ஒரு ட்ரெயின் இருக்குது. அது வந்து லோக்கல் ட்ரெயின் சொன்னாங்க. ஸோ லோக்கல் ட்ரெயின் பார்த்திங்கன்னா டிக்கெட் வந்து முப்பத்தி அஞ்சு ரூபா. ஸோ ரெண்டு மணின்னு போட்டிருந்தான். அதனால் பார்த்தி ஒம்பது ஐம்பதுக்கு கரெக்டாக பத்து மணிக்கு எடுத்தான், ரெண்டு மணிக்கு இப்போ போயிடுவான் திருப்பதிக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்களும் பார்த்திங்கன்னா திருப்பதிக்கு வந்து டிக்கெட்லாம் எடுத்தாச்சு, ட்ரெயினும் ஏறியாச்சு. ட்ரெயின்லாம் ஏறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து அந்த ரேணிகுண்டா ஸ்டேஷன் பார்த்திங்களா, அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டே முக்காலுக்கு ரீச் பண்ணிட்டான். ஸோ ஒன்றே காலுக்கெல்லாம் நம்ம திருப்பதி போயிடுவோம், ஏன்னா அங்கேருந்து ஒரு பத்து பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் தான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த அந்த சமயத்தில் கரெக்டாக அந்த ரேணிகுண்டா ஸ்டேஷன் ஒரு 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 ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்க்கு ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் சொல்லலாம். அதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் போட்டுட்டான். அப்புறம் ரேணிகுண்டா ஸ்டேஷன் வந்தும் பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட வந்து இருபது இருபது நிமிஷம் போட்டான். ஸோ அங்கேயே நாற்பது நிமிஷம் லேட்டாக்கி ஒன்று நாற்பது திருப்பதி விட்டான். நடுவில் லஞ்சு டின்னரு ஏன் லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட்லாம் இருக்குல்ல, அதனால் நாங்கள் வீட்டிலேருந்தே வந்து புளி சாதம் கட்டி கொண்டு வந்தாச்சுங்க. அப்புறம் சமோசா விற்றாங்க. ஸோ அதனால் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு கொஞ்சம் கை கால் நீட்டு போட்டு அப்புறம் கிள நம்ம கரெக்டாக திருப்பதி இறங்கிட்டோம். அங்கேருந்து இறங்குனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பஸ் இருந்தது. ஸோ பார்த்திங்கன்னா பஸ்ஸு வந்து நாங்கள் ஏறியாச்சு. ஸோ டிக்கெட்லாம் அங்கே எடுக்கலை, பஸ்ஸு ஏறிட்டோம். பஸ்ஸு ஏறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க கீழ் திருப்பதியில் போய் இறக்கி விட்டாங்க. பஸ் டிக்கெட் உள்ளவங்களாம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ நான் போய் அப் அண்ட் டவுன் எடுத்துக்கிட்டேன். அப் அண்ட் டவுன் பார்த்திங்கன்னா வந்து முந்நூற்றி இருபது ரூபா ரெண்டு பேர்த்துக்கு. ஐ மீன் ஒரு ஆளுக்கு பார்த்திங்கன்னா நூற்றி அறுபது ரூபா சம்திங் இருந்தது. ஸோ எடுத்தாச்சு. எடுத்துட்டு நாங்கள் மேல் திருப்பதி போயிட்டு அப்புறம் அம்மா வந்து நாங்கள் வந்ததே பார்த்திங்கன்னா முடி காணிக்கைக்காக தான். ஸோ அதனால் முடி காணிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு சுற்றுறோம் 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 சுற்றுறோம். அந்த புரியாத பாஷையில் அப்படி இப்படின்னு கேட்டு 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 அப்படி இப்படி சுற்றி அப்படியே மொ மொட்டை அடிச்சாச்சு. ஸோ மொட்டையை அடிச்சுட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து அஞ்சரைக்கு தான் வந்தோம். நாங்கள் Free தரிசனம் தான். Free தரிசனத்துக்கும் பார்த்திங்கன்னா இது மாதிரி இந்த ஸ்டேஷன் ப பஸ் ஸ்டாண்டு அப்புறம் ரயில்வே ஸ்டேஷன் கிட்டக்க வந்து புக் பண்ணி அந்த டிக்கெட் கொடுப்பாங்க. அப்போ தான் நமக்கு வந்து தரிசனம் டைம் சொல்லுவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் டக்குன்னு பஸ் ஏறிட்டோம். அதனால ஐடியாவே இல்லாதனால பஸ் ஏறி மேல் திருப்பதி வரைக்கும் நாங்கள் போயாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மொட்டை அடிச்சு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்படியோ மொட்டை அடித்தா போதும்னு சொல்லிட்டு மொட்டை அடிச்சுட்டு வந்து ஒரு நாலரைக்கெலாம் வந்துட்டோம். அப்படி இப்படின்னு கண்டுபிடிச்சி அப்புறம் சொன்னாங்க வந்து இதுக்கு வந்து இதுக்கு வந்து பதிய கூட அவசியம் இல்லை, ஆதார் கார்டில் பதிய தேவையில்ல, நீங்கள் டேரெக்டாக வந்து Free தரிசனம் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு க்யூவில் போனோம். போனோடனே கரெக்டாக அஞ்சு கரெக்டாக ஒரு அஞ்சு மணி இருக்கும். ஸோ போகும்போது ஃபஸ்ட்டு வந்து ஒரு பால் கொடுத்தாங்க. ஒரு பால் கொடுத்துட்டு உள்ளே போனோம். அப்புறம் வந்து அது அங்கே பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து ஒரு பில் மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுலேயும் நம்மளுடைய ஃபேஸ் போட்டு ஒரு குட்டியாக ஒரு க்யூட்டாக ஒரு பில் மாதிரி வந்தது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா வந்து நம்முடைய ஃபோனு இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டாங்க. ஸோ அதனால் ஃபோன் வந்து வீடியோ எடுக்கவே முடியல. ஃபோனு பேக்கே நான் கொடுத்து வச்சுட்டேன். அப்புறம் வந்து அந்த நம்பர் வந்து அலாட் பண்ண மாதிரி ஒரு இங்கிட்ட ஒன்றுலேருந்து எட்டுக்குள்ளே ஒரு ஒரு பெரிய குடோன் மாதிரி இருந்தது. ஸோ அதில் போட்டிருந்தாங்க. எங்களுக்கு வந்து ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால் ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அஞ்சரைக்கு உள்ளே நுழைஞ்சோம். ஸோ முடிஞ்சோடனே ஃபுல் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் பீப்புள்ஸ் இருப்பாங்க. ஒரு நா முந்நூறு நானூறு பேருக்கு மேலே இருப்பாங்க. ஸோ அப்படி இருந்தோன்னே பார்த்தீங்கன்னா டக்குன்னு அடைச்சிட்டாங்க. அது மாதிரி ஒவ்வொரு குடோனில் ஒவ்வொருத்தவங்களா போட்டு அடைச்சாங்க. ஸோ கரெக்டாக அப்பப்போ வேலை வேலைக்கு பால், அப்புறம் சாம்பார் சாதம், உப்புமா, இது எல்லாமே வந்து வேலை வேலைக்கு கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. அடுத்தது கரெக்டாக வந்து பதினொன்றைக்கு திறந்தாங்க. ஸோ பதினொன்றைக்கு திறந்து விட்டாங்க. ஃபஸ்ட்டு மூணு குடோனுமே ஒன்று ரெண்டு மூணு குடோன் திறந்துட்டாங்க. ஸோ நம்ம ரெண்டாம் நம்பர் குடோன் தானே, அதனால திறந்த உடனே நாங்கள் என்ன பண்ணிட்டோம், குடுகுடுன்னு போயாச்சு. இப்போ கரெக்டாக வந்து பதினொன்றைக்கு திறந்தாங்க. பன்னெண்டு முப்பத்தி மூணுக்கு நாங்கள் திருப்பதி வெங்கடாஜலபதியை தரிசனம் பார்த்துட்டே வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் அந்த பேகு ஃபோன்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கேருந்து நாலாம் நம்பர் லாட் போட்டு ஒரு ரூம் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அங்கே போய் பார்த்திங்கன்னா பேகு ஃபோன்லாம் வாங்கியாச்சு. ஆனால் செம்ம பனி, எப்படியாவது சரி நம்ம அடுத்த பஸ்ஸு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது பஸ்ஸு வந்து காலைல மூணு மணிக்கு தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம தான் அப் அண்ட் டவுன் போட்டோம்ல, அப்புறம் வேஸ்ட்டாக போயிடும்னு சொல்லிட்டு அப்புறம் மூணு மணிக்கு அவங்க எடுத்தோன்னே ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் அப்புறம் காலையில் ஆறு கரெக்டாக ஆறு ஐம்பதுக்கு தான் ஒரு ட்ரெயின் இருந்தது, சென்னை ட்ரெயின். ஸோ அதை பிடிச்சி தாங்க நாங்கள் வந்து சென்னை வந்துட்டோம் திரும்பியும். ஸோ பார்த்திங்கன்னா Free தரிசனம் வந்து உண்டு. அதுலேயும் பார்த்திங்கன்னா இந்த ஆதார் கார்டெலாம் எடுத்து பதிவு பண்ணிட்டு அந்த டைமிங்கில் போகிறவங்களும் இருக்காங்க. பட் அதை விட இது கொஞ்சம் நல்லதான். ஏன்னா எங்கள் கூட வந்தவங்களாம் பார்த்திங்கன்னா பதிவு பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து காலைல மூணு மணிக்கு ட்ரை டைமிங் அப்படின்னு போட்டிருந்தாங்க. பட் நாங்களாம் எந்த ஐடியாவும் இல்லாமல் போயிருந்தோம். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா டக்குன்னு போனோம், அஞ்சரைக்கு போனோம். கரெக்டாக வந்து பதினொ ப ஒன்றரைக்கெலாம் வெளியே வந்தாச்சு. ஒன்றரைக்கெலாம் பஸ் ஸ்டாண்டே வந்தாச்சு. ஸோ அப்போ இருக்கும்போது பார்த்திங்கன்னா வந்து எங்களுக்கு டைம் சேவிங் தான். ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க மூணு மணிக்கு தரிசனம் பார்ப்பாங்க. நாங்கள் வந்து மூணு மணிக்கெலாம் வெளியவே வந்துட்டோம். ஸோ இது மாதிரி ஒரு ஐடியாவும் இல்லை, ஒரு அஞ்சு ஆறு மணி நேரம் மட்டும் காத்திருக்க வேண்டியது விஷயமா இருக்குது. அண்ட் இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக வேணும்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.